ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். தினப்பல நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூரம். மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய இன்றைய நாளுக்கு சங்கடகர சதுர்த்தி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்கள் கிடைக்கக்கூடிய உன்னதமான நாள். அதாவது உங்களுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி மென்மேலும் உயரக்கூடிய மேன்மையான சந்தர்ப்பங்கள் சாதகமாகவே அமையும். பணிவு, துணிவு என்ற விஷயங்களை பக்குவமாக பயன்படுத்தக்கூடிய சூழல்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அள்ளாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க மேட்டுப்பாளையம் பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவானும் சுகஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால கிள்ளி கிடைக்கிற யோகத்தால் துள்ளி குதிக்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடந்ததை சொன்னால் ஜோதிடம், சொன்னது நடந்தால் ஆன்மீகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க காட்டேரி முனிசாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த பெண்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் உருவாகும். ராசி அதிபதியும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டமாக இருந்தாலும் ஜாதக கட்டமாக இருந்தாலும் பெண்ணுக்குத்தான் முன்னுரிமை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க நிருதி லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேகம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது வேண்டாத நபர்களை விலக்கி வைக்கக்கூடிய நாளாகவும் விவேகமான செயல்பாடுகளை கையாளக்கூடிய நாளாகவும் எற்றி என்ற விஷயத்தை தொட்டு ரசிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உறுதி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது மாணவர்களுக்கு மன உறுதி மிகுதியாகக்கூடிய, மீனவர்களுக்கு கடலில் வருமானம் கிடைக்கக்கூடிய, தொழில் சம்பந்தப்பட்ட வியாபார சம்பந்தப்பட்ட உத்தியோக சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மோக தாகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க பாதாள வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய கோபத்தையும் பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேகத்தையும் கட்டுப்படுத்தி லாபம் என்ற விஷயத்தை ஈர்க்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் நியாயமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கேட்டதை கொடுப்பது கடவுள், கெட்டதை தடுப்பதும் கடவுள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பாக்கியாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு விதத்தில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, பல்வேறு விதத்தில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனை இல்லாத மனுஷனும் இல்லை, அர்ச்சனை இல்லாத தெய்வமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க எல்லையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வசந்த காலம் உருவாகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசந்த காலங்கள் விலகக்கூடிய சூழல், அதே மாதிரி வசந்த காலங்கள் மிளிரக்கூடிய சூழல் இன்றைய நாளில் உருவாகும். வலிமையான செயல்பாடுகள் மூலமாக பொலிவான எதிர்காலங்களை உருவாக்கிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உருகி நின்றாலும் தருகி நின்றாலும் உண்மையோடு வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க சொர்ண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நல் வாழ்க்கை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இல் வாழ்க்கை கூட நல் வாழ்க்கையாய் அமையக்கூடிய, கடந்த காலங்களில் நேர்மையோடு இருந்தமே, நேர்மையாக இருந்தமே, நாலு பேருக்கு தர்மம் பண்ணணுமே, இறை சிந்தனை இருந்துட்டு இருந்ததே, நமக்கு மட்டும் ஏன் கெட்டது நடக்குது அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி கெட்டது எல்லாம் நட்டமில்லாமல் ஒதுங்கக்கூடிய, நன்மைகளை மட்டுமே உண்மையாக சந்திக்கக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தில் உள்ளதை அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தேவி பட்டாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நாற்காலி கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதியும் எட்டாம் இடத்த அதிபதி சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். ஏற்கனவே அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரக்கனாக இருந்தாலும் கிறுக்கனாக இருந்தாலும் வெறுக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க பச்சை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பரபரப்பே இல்லாமல் பண வரவு பெருகக்கூடிய பக்குவமான சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய தருணங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்கள் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு தகுந்த உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, உழைத்த உழைப்புக்கு தகுந்த மதிப்புகள் கிடைக்கக்கூடிய, உழைத்த உழைப்புக்கு மேலான சிறப்புகள் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் வந்து உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நந்தா தீபத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க ஐயனாரப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, எண் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.